அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளி தமிழ் இலக்கிய வரலாறு. இதில் மதுசா விமலானந்தம் ஐயா அவர்களுடைய செய்திகளில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே காணொளிகள் போட்டிருக்கிறோம். புதுசாக வரவங்க அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி நாம் பார்க்குறது நாயன்மார்களை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்ச் 6, 7, 8 ஸ்லெட்டு தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்வுக்காக அப்ளை பண்ணியிருக்கிறவங்க இதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது pg TRB வரப்போகுது, அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் பொதுவான தகவல்களில் இதெல்லாம் அடங்கிடும். நாயன்மார்களை பற்றி கண்டிப்பாக வினாக்கள் கேட்குறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா ஞானசம்பந்தர் தான் நாயன்மார்களில் மிக முக்கியமானவர். சோழ நாட்டில் சீர்காழியில் பிறக்கிறாரு. அந்தணர் குலத்தில் பிறக்கிறார். பெற்றோர்கள் சிவபாத இருதயர், பகவதி அம்மாளுக்கு மகனாக பிறக்கிறார். இவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. உமையம்மை இவருக்கு ஞானப்பால் உண்டாங்க, ஞானப்பால் கொடுத்தாங்க. அதனால் இவர் ஞானசம்பந்தர் என்று அழைக்கிறாங்க. தோடுடைய செவியன் என்பது இவருடைய முதல் பாடல். உமையம்மையின் பாலுண்ட காரணத்தால் இது இவரை ஞானசம்பந்தன் என்று அழைக்கிறாங்க. திருக்கோலக்காவில் பொற்றாளமும், திருவாயில் அறத்துறையில் முத்துப்பந்தரும், திருவாவடுதுறை பொற்குழி, திருவீழிமலையில் படிக்காசும் பரிசாக பெறுகிறார். இதை பொறுத்துக்களை கேட்டுக்கிறாங்க, தெளிவாக பார்த்துங்க. திருக்கோலக்காவில் பொற்றாளம், திருவாயில் அறத்துறை முத்துப்பந்தர், திருவாவடுதுறையில் பொற்கிளி, திருவீழிமலையில் படிக்காசை பரிசாக பெறுகிறார். இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமறைக்காட்டில் இவருடைய பாட்டை கேட்டுட்டு கதவு மூடியது. காவிரியில் ஓடக்கூடிய ஓடம் தானாக இயங்க இவர் செய்கிறார். மதுரை மயிலையில் அரவம் தீண்ட பெற்ற பூம்பாவை உயிர் பெற செய்கிறார். திருப்பாச்சிலாசிரமத்தில் மயிலகன் நோய் நீங்க இவர் பாடுகிறார். செங்குன்றூரில் அடியவரின் குளிர்போக செய்கிறார். திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனதை விடம் நீங்க பாடுகிறார். மதுரையில் சமணர் வைத்த தீ கூன்பாண்டியனுக்கு வெப்பு நோயாகும்படி பாடுகிறார். நோய் நீங்க திருநீறு பூசி கூன் நிமிர செய்தவர் இவர்தான். கூன்பாண்டியனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றுகிறார். வாது கழித்த புத்தநதியினுடைய தலையை துண்டாக்குமாறு பாடுகிறார். உபநயத்தின் போது காயத்ரி மந்திரம் போதிக்க வந்தவர்களுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்கிறார்.
திருவோத்தூரில் ஆண் பனையை பெண் பனையாக மாற்றுகிறார். சமணரோடு அனல்வாதம் புனல்வாதம் செய்கிறார். திருப்பெருமணநல்லூரில் திருமண கோலத்தில் இறைவனோடு கலந்த மனிதர். வாழ்ந்த காலம் வெறும் 16 ஆண்டுகள் தான். 7ஆம் நூற்றாண்டின் இடையில வாழ்ந்தவர். இவருடைய பதிகங்கள் 16,000 பதிகங்கள் பாடியிருக்கிறார். இருந்ததே 16 ஆண்டு தான், ஆனால் 16,000 பதிகம் பாடியிருக்கிறார். பதிகம் என்பது 10 அல்லது 11 பாடல்களின் தொகுதியை தான் பதிகம் என்று சொல்கிறாங்க. 383 பதிகங்கள் இப்போது கிடைச்சிருக்குது. 4213 பாடல்கள் இன்றைக்கி கிடைச்சிருக்குது இவருடைய பாட்டு. கல்வெட்டின் மூலம் கிடைத்தது தஞ்சை மாவட்ட திருவிடைவாய் பதிகமாகும். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தர். நாளும் இன்னிசையால் தமிழும் சைவமும் பரப்பிய மனிதன் ஞானசம்பந்தர். யாழ்முறை பதிகம் இவர் தான் பாடுறாரு. இவருடைய பாடல்களில் சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு பதிகத்திலும் 8வது பாட்டில் ராவணனை பற்றியும், 9வது பாட்டில் பிரம்மனும் திருமாலும் சிவனுடைய அடிமுடியை தேடி சென்ற வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது பாட்டில் சமணன் பௌத்த சமயங்களுடைய சாடல் இடம்பெற்றிருக்கிறது. திராவிட சிசு என்று சங்கரர் அவர்கள் சௌந்தரிய லகரி என்ற நூலில் சொல்லியிருப்பார். இதெல்லாம் ஒரு மதிப்பில் ஏற்கனவே கேட்டாங்க. திராவிட சிசு யார்? ஞானசம்பந்தர். யார் சொல்கிறா? சங்கரர். எந்த நூலில்? சௌந்தரிய லகரி என்ற நூலில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி பெரிய புராணம் பாதி, அதனால் ஞானசம்பந்தர் தான். ஞானத்தின் திருவுரு நான்மறையின் தனித்துணை என அழைக்கப்படக்கூடியவர். 11வது பாட்டில் தன்னுடைய பெயரை முத்திரையாக பதிவு செய்கிறார். இறைவனை தலைவனாகவும் தம்மை தலைவியாகவும் கொண்டு பாடக்கூடிய நபர். சிறையாறும் மடக்கிளியே இங்கே வா, தேனோடு பால்முறையே அப்படின்னு அவருடைய பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார் தம்மை அப்படின்னு பாட்டு. இந்த பாட்டு வரியை கொடுத்துட்டு யார் ஆசிரியர்னு கேட்கலாம். யமகம், திரிபு, ஏகபாதம் இந்த மாதிரி சொல்லணிகள் அமைய இவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அவருடைய பாட்டு தான். மந்திரமாவது நீர், கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கம் இவருடையது. பக்தி இலக்கியத்தின் பக்தி இயக்கத்தின் முன்னோடி இன்தமிழ் இயேசுநாதர். இதெல்லாம் யார் அப்படின்னா நம்ம ஞானசம்பந்தர் தான். இப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. என்னென்னு கேட்டிருக்காங்க? இன் தமிழ் இயேசுநாதர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, ஞானசம்பந்தர். அடுத்து பார்த்திங்கன்னா அப்பர் அவர்கள். அப்பர் என்று அழைக்கக்கூடிய திரு நாவுக்கரசர். நடுகாட்டில் நடுநாட்டில் திருமுனைப்பாடியை சேர்ந்தவர். திருவாமூரில் பிறக்கிறாரு. வேளாளர் குலம். புகழனாருக்கும் மாதினிக்கும் மகனாக பிறக்கிறார். தமக்கை திலகவதியார். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். சிவனால் சூளை நோய் வழங்கப்பட்டு சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறுகிறார். ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி நோய் நீங்க பெற்றவர். யானையை ஏவியும் நீற்றறையிலிட்டும் நஞ்சு ஊட்டியும் கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டும் மறுபடியும் ஒரு எழுந்து வந்த மனிதர். நாமார்க்கும் குடியலான் நமனையஞ்சோம் அப்படின்னு பாட்டு பாடுறார். இதெல்லாம் எவ்வளவும் செய்கிறோம், ஆனால் என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு எதிர்த்து சண்டை போடுறார். கற்றுணை புட்டியும் கடலில் பாய்ச்சன் நற்றுணையாது நமச்சிவாயா அப்படின்னு பாட்டு பாடுறார். இறைவன் அருளிய பெயர் நாவுக்கு அரசர், நாவுக்கரசர். அடுத்து வாக்குக்கு ஈசர், வாக்கு ஈசர். இந்த அப்பருங்கிற பெயரை யார் கொடுத்தாருன்னா ஞானசம்பந்தர் தான் கொடுத்துருக்கிறார் நாவுக்கரசருக்கு. பாம்பு கடித்து இறந்த அப்பூதி அடிகளுடைய மகனை பதிகம்பாடி எழுப்புகிறார். மறைக்காட்டு கதவு, திருமறைக்காட்டு கதவு திறக்க பாடுகிறார். ஞானசம்பந்தர் கதவு, திருமறைக்காட்டு கதவு மூட பாடுறார், இவர் திறக்க பாடுறார். உளவார பணி செய்கிறார். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே கண்டவர். மகேந்திர பல்லவனை சைவராக மாற்றுகிறார். கைலாய காட்சியை ஐயாற்றில் கண்டவர். 81 வயது வரை வாழ்கிறார். திருப்புகலூரில் இறைவனோடு கலக்கிறாரு. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்ற கூற்று இவருடையதான். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு பாடுறார். 6ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 7ஆம் நூற்றாண்டினோட தொடக்கத்திலும் வாழ்ந்தவர். முதலாம் மகேந்திர பல்லவன் காலத்தவர். 4900 பதிகம் பாடியிருக்கிறார். 312 கிடைச்சிருக்கு. 3066 பாடல்கள் கிடைச்சிருக்கு. இது 4, 5, 6 திருமுறைகளாக மொத்தம் 12 திருமுறைகள். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறை ஞானசம்பந்தர். அடுத்த 4, 5, 6 யாருனாக்க நம்ம நாவுக்கரசருடைய திருமுறை தான். 10 வகை பண்களை பாடக்கூடியது. திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் என்ற வகையில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். தாண்டகம் பாடுவதில் வேந்தர் யாருன்னா நம்ம நாவுக்கரசர் தான். அதனால தான் தாண்டக வேந்தர் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி திறமை கருளினோன் கான் அப்படின்ற பாட்டு இவருடைய பாட்டு தான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் இந்த பாட்டு. குனித்த பருவம் கொவ்வை செவ்வாயில் கொமின் சிறப்பும் சரியை என்னும் தாசமார்க்கத்தவராக நம்ம நாவுக்கரசர் அவர்கள் இருக்கிறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் தொண்டை நாட்டு திருநாவலூரில் பிறக்கிறாரு. ஆதிசைவ அந்தணர், பெற்றோர் சடையனார், இசைஞானியார், ஆரூரர் என்று பெயர், அதான் திருநாவலூரார் என்று அவர் அழைக்கிறாங்க. இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர், வன் தொண்டர் எனப்பட்டவர். பித்தா பிறைசூடி பெருமானே அருளா அப்படின்ற பாட்டு இவருடைய பாட்டு தான். நான் நரசிங்க முனையரையரால் வளர்க்கப்பட்ட மனிதன் சுந்தரர். கைலையில் ஆலால சுந்தரர் என்ற பெயர் உண்டு, அதனால் இவரை சுந்தரர் என்று அழைக்கிறாங்க. தெல்லை தரிசனத்தின் போது தம்பிரான் தோழன் என்று இவர் அழைக்கிறாங்க. பெரிய புராணத்தில் இவர் தான் சிறப்பு, அதனால் இது பெருந்தலைவர் சுந்தரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. திருப்புகலூரில் தலைக்கு வைத்த செங்கல் தங்க கல்லாக மாற பார்த்தவர். 12,000 பொன்னை மணிமுத்தாறில் போட்டு கமலாயத்தில் எடுத்தவர் சுந்தரர். திருவாரூரில் பரவையாரையும் திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரையும் மணந்தவர். இரு கண் பார்வை இழந்து காஞ்சியில் ஒரு கண்ணும் திருவாரூரில் மற்றொரு கண்ணும் பெற்றவர் நம்ம சுந்தரர் அவர்கள். இவருக்காக இறைவன் பரவையாரிடம் தூது செல்கிறார். இவருக்காக காவிரி ஆறு இரு கூறாக நின்றது. அவிநாசியில் முதலை கண்ட பாலகனை எழுப்புகிறார். சேரமான் பெருமாநாயனோடு வெள்ளை யானையில் ஏறி கையிலை செல்கிறார். அவருடைய காலம் 8. இவருடன் சந்தித்து கொண்ட ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இவர் பாடியது 3038,000 பதிகம். இப்போது கிடைச்சிருக்கிறது 100 தான். 1066 பாட்டு தான் கிடைச்சிருக்கு. 18 பண்களில் இவர் பாடியிருக்கிறார். இவர் 7ஆம் திருமுறை. முதல் 3 ஞானசம்பந்தர், அடுத்த 3 நாவுக்கரசர், 7வது திருமுறை நம்ம சுந்தரர். இந்த 7 திருமுறையை தான் தேவாரம் என்று அழைப்பாங்க. வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம் என்று அழைக்கிறார். இவருடைய பாட்டு தான். திருத்தொண்டர் தொகையே பெரிய புராணத்திற்கு அடிப்படை. எது? சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை தான் பெரிய புராணம் என்ற ஒரு பெரிய நூல் எழுதுவதற்கு அடிப்படை, ரொம்ப முக்கியமானது. திருத்தொண்டர் தொகையை பாடியவர் யாருன்னா சுந்தரர் அவர்கள். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தர் என்று சுந்தரர் தான் ஞானசம்பந்தரை போற்றி பாடுகிறார். இந்த கூற்று கொடுத்துட்டு யார் சொன்னா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பகுதி. சகமார்க்கம் என்னும் யோக நெறியை வளர்த்தவர். அடுத்தது மாணிக்கவாசகர். 8வது திருமுறை. பாண்டிய நாடு திருவாதவூரில் ஆதிசைவ மரபில் பிறந்தவர். பெற்றோர் சம்புபாதசாரியார், சிவஞான வதியார். ஊர் வாதவூர், அதனால தான் வாதவூர் அடிகள் என்று அழைக்கிறாங்க. வாத ஊரார் என்றும் அவர் அழைப்பாங்க. அரிமர்த்தன பாண்டியன் தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டம் கொடுக்கிறார். அரிமர்த்தன பாண்டியன் தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தை மாணிக்கவாசகருக்கு வழங்குகிறார். குதிரை வாங்க சென்ற இடம் திருப்பெருந்துறையாகும். குருந்த மரத்தடியில் முனிவரிடம் உபதேசம் பெறுகிறார். குதிரை வாங்க பணத்தை இவர் சிவ பணிக்கே செலவு பண்ணுறார்.
இறைவன் நரிகளை பரிகளாக மாற்றுகிறார். பாண்டியன் சிறையில் அழைக்கப்பட்டார். வாத ஊரில் முதுகில் கல்லை ஏற்றி வைகையில் நிறுத்துகிறார். இறைவன் வெள்ளப்பெருக்கை உண்டாக்கி அல்ல வந்தி என்ற கூலி பெண்ணாக வராங்க. அவங்களுக்காக கூலியாளாக வந்து இறைவன் காட்சி அருளுகிறார். ஊமை பெண்ணை பேச வைக்கிறாரு. மாணிக்கவாசகர் பாடிய பாடல் தில்லையில சிவன் தம் கையால் எழுதக்கூடியதாக இடம்பெற்றிருக்கிறது. இதுவே திருவாசகம் என்று அழைக்கிறாங்க. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் கேட்க ஒரு திருக்கோவையை இவர் பாடினாராம். 32 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஞானசம்பந்த திருவாசகத்திற்கு உருகாதார் உருவாசகத்துக்கு உருவார் என்று வள்ளலார் அவர்கள் குறிப்பிடுகிறார். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கள் என்று வள்ளலார் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த கூற்றை கொடுத்துட்டு இது யார் சொல்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியமானது. அதே போல் ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துருகுமா திருவாசகம், அதை சிவபிரகாசர் அவர்கள் பாடுகிறார். தமிழ் வேதம் என தகுவது திருவாசகமாகும். போப்பையர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். சிவபுராணம் தொடங்கி அச்சோபதிகம் ஈராக 51 பிரிவுகளில் 4 அகவல்களும் 652 விருத்தங்களும் இடம்பெற்றது இந்த திருவாசகம். அம்மானை, திருப்பூவள்ளி, திருப்பொற்சுண்ணம் போன்ற பெண்கள் பாடக்கூடிய பகுதிகள் இடம்பெற்றிருக்கிறது. திருப்புள்ளி எழுச்சி நாளும் காலையில் பாடக்கூடிய பாட்டு திருப்புள்ளி எழுச்சி. திருவெம்பாவை மார்கழி மாதத்தில் காலையில் வைகரையில் பாடக்கூடிய பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே நம்ம மாணிக்கவாசகருடைய பாட்டு தான். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தான். பால் கொடுக்கணும்னு நினச்சாவே பால் சுரக்க ஆரம்பிச்சிருமா. தமிழில் வழிபாடு நிறுத்துவதற்கு ஏற்றது போற்றி திருவகவலாம். அதேமாதிரி கோவை பிரபந்தங்களில் முதலில் தோன்றியது திருக்கோவையார் தானா. திருக்கோவை தான் கோவை பிரபந்தத்திலே முதல்ல தோன்றியதாம். சிற்றிலக்கியத்தில் திருச்சிற்றம்பல கோவையார் என அழைக்கக்கூடியது திருக்கோவையார் சொல்கிறாங்க. 25 பகுதிகள் 400 கட்டளை குலத்திரியால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனை தலைவியாகவும் உயிரை தலைவியாகவும் கொண்டு இடம்பெற்றது ஆரணம் ஏரணம் எழுத்து காம நன்னூல் எனப்படுகிறது. மாணிக்கவாசகருடைய கிபி முதல் நூற்றாண்டவர் சிவகொழுந்து பிள்ளை. மாணிக்கவாசகம் கிபி முதலாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறது சிவகொழுந்து பிள்ளை. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, 13 14ஆம் நூற்றாண்டு அப்படின்ற ராஸ்ட் அவர்கள் குறிப்பிடுகிறார். திருவாசகம் வந்து 8வது, திருக்கோவையும் திருவாசகம் 8வது திருமுறையில் வச்சுருக்கிறாங்க. தேவார மூவரோடு இவரையும் சேர்த்து 4 பேரும் சமய குறவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் 4 பேரும் சமய குறவர்களாகும். நால்வரில் ரொம்ப முக்கியமானவர்கள் இந்த 4 பேருமே. அடுத்து பார்த்திங்கன்னா 9வது திருமுறை 9 பேர் பாடியிருப்பாங்க. திருமாளிகை தேவர் முதலான 9 பேர். திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு அழைக்கிறாங்க. எந்த திருமுறையை திருவிசைப்பா அல்லது திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது 9வது திருமுறையை தான் அப்படி சொல்கிறாங்க. 9வது திருமுறை. சாளரப்பாணி பண் இந்த 9வது திருமுறையில் தான் இடம்பெற்றது. தேவாரத்தில் காணப்படாத பண் இந்த சாளரப்பாணி பண் இங்கே தான் இடம்பெற்றிருக்கிறது. தேவாரம் அப்படின்னா அந்த முதல் 3 பேர் பாடியது தான், முதல் 7 திருமுறை தான் தேவாரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் தேவாரம் கிடையாது. சாளரப்பாணி பண் இங்கே தான் கிடைச்சிருக்கிறது 9வது திருமுறையில். அடுத்து திருமாளிக்க தேவர் போகமுடிவருடைய மாணவர், கருவூர் தேவரோடு உடன் பயின்றவர், சேந்தனாருடன் சேர்ந்து தில்லையில் ஓடாத இருந்த தேரை வடமின்றி ஓட செய்தவர் இவர் தான். மதில் நந்திகளுக்கெல்லாம் உயிரூட்டி பிணத்தை நடக்க செய்கிறது, வெந்த பயிரை முளைக்க செய்கிறது, இதெல்லாம் இவருடைய சிறப்பு, திருமாளிக்க தேவருடைய சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா கருவூர் தேவர் தஞ்சை பெரிய கோயிலில் லிங்கம் நிறுவியவர் இவர் தானா, ரொம்ப முக்கியமானது. கருவூர் தேவர் தஞ்சை பெரிய கோயிலில் லிங்கம் ஒன்றை நிறுவியவர் இவர் தானா. அடுத்து சேந்தனார் தில்லையிலிருந்து விறகு விற்று ஊதியம் கொண்டு வந்து சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கிறாராம். திருவாதிரையில் களி செய்து முதன் முதல்ல படைத்தவர் இவர் தானா. தில்லையிலே வடமின்றி தேரோட பல்லாண்டு பாடுகிறார். தில்லையில் வடமின்றி தேரோட பல்லாண்டு பாடியவர் யாருன்னா சேந்தனார் தான், திருப்பல்லாண்டு பல்லாண்டு. அடுத்து பூந்துருத்தி காடவன் நம்பி சாளரப்பாணி பண் இவர் தான் பாடுறார். பூந்துருத்தி இது 9வது திருமுறையில் இடம்பெற்ற சாளரப்பாணி பண்ணு பாடியவர் பூந்துருத்தி காடவன் நம்பி தானா. அடுத்து கண்டராதித்தர் முதல் பராந்தக சோழனுக்கும் செம்பியன் மாதேவிக்கும் பிறந்தவர் கண்டராதித்தர். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வேணாட்டடிகள், திருவாலி அமுதனார், புருட்டோத்த நம்பி இதெல்லாமே சொல்லலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது திருமூலர். திருமூலருடைய திருமந்திரம் திருவாலங்காட்டு அருகிலுள்ள சாத்தனூரில் இடையின் குளத்தில் பிறக்கிறாரு. அரச மரத்தடியில் யோகத்தில் வாழ்ந்தவர். திருமந்திரம், திருமந்திர மாலை, தமிழ் 3000 அப்படின்னு இவருடைய பாட்டை சொல்கிறாங்க. இதுதான் 10வது திருமுறையாக இடம்பெற்றிருக்கிறது. 9 தந்திரங்களை இது சொல்லுகிறது. 7 பாடல்களை சிறப்பித்து சொல்லுகிறது. முதல் தந்திரம் ஞானோபதேசத்தை வலியுறுத்துகிறது. யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, உயிர் நிலையாமை, எதுவுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிறதா முதல் தந்திரமே. அடுத்து கொல்லாமை, கல்லுண்ணாமை, அறம், அன்பு, கல்வி, இதெல்லாம் பொதுவான அறங்கள். அடுத்து ரெண்டாவது தந்திரத்தில் இறைவனுடைய அருள் புரிந்தமை, இறைவனோடு அருள் புரிந்த செய்தி, ஐந்தொழில், சில புராண கதைகள், இதெல்லாமே இரண்டாவது தந்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தம் 9 தந்திரம்.
முதல் தந்திரத்தில் அந்த மாதிரி ஞான உபதேசம் பெற்ற செய்தி, இரண்டாவது தந்திரத்தில் இறைவன் அருள் புரிந்த செய்தி, மூன்றாவதில் அட்டமா சித்தி, அட்டாங்க யோகம், ஜோதிடம், போக பயிற்சி, வீடு வேறு, இந்த மாதிரிலாம் மூன்றாவது தந்திரத்தில் சொல்கிறாங்க. நாலாவதில் மந்திரநூல் கருத்து, சக்கரங்கள் சொல்லக்கூடிய கருத்து, சிவசக்தி வழிபாடு, இதெல்லாமே 4ல் சொல்லலாம். 5ல் வந்து பார்த்திங்கன்னா சரியை, கிரியை, யோகம், ஞான மார்க்கங்களுடைய சிறப்புகள் பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது சைவ சித்தாந்தம் எனும் சொல் இந்த தந்திரத்தில் தான் இடம்பெற்றது. எதில்? 5ல். இது ஏற்கனவே கேட்டிருக்கிறான். சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் எங்கே இடம்பெற்றதுன்னா ஐந்தாவது தந்திரத்தில் சொல்லப்பட்டது. அடுத்து 6ல் வந்து பார்த்திங்கன்னா சிவகுரு தரிசனம், திருவடி வேறு, ஞானோபதேசம், துறவு, தவம், வேடம், நீர் அப்படிலாம் சொல்லலாம். அது 7ல் வந்து பார்த்திங்கன்னா சிவ பூஜை, குரு பூஜை, அடியார் பெருமை, இதெல்லாமே 7ல் சொல்கிறாங்க. 8, 7ல் தான் இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற செய்தி இடம்பெற்றது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றது ஏழாவது தந்திரத்தில். அடுத்து 8 வந்து பார்த்திங்கன்னா காமம், வெகுளி, மயக்கம், முக்குற்றம், பக்தி உடைமை, புறங்கூறாமை, இதெல்லாமே சொல்லப்பட்டது. தத்துவமசி என்னும் மொழி இதில் தான் இடம்பெற்றது. இது 8ல். அது 9ல் தான் ஐந்தெழுத்தின் பேதங்கள், சிவதரிசனம், சித்தி மார்க்கம், முக்தி மார்க்கம், இதெல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி 9 தந்திரங்களில் எந்த தந்திரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் எந்த தந்திரத்தில் இடம்பெற்றது அப்படின்னு ஏற்கனவே வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டோம்னா அது எது? சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற சொல் எந்த தந்திரம்? 5ல் சொல்கிறாங்க. அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இதில் சொல்கிறாங்க, ஏழாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது 11ஆவது திருமுறை. 40 நூல்களின் தொகுப்பு தான் இந்த 11ஆம் திருமுறை. பன்னிருவர் பாடக்கூடிய செய்தி. திருவாலமுடையார் அதில் பாடியிருப்பார். காரைக்கால் அம்மையார் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க அந்த புனிதவதி அப்படின்னு அழைக்கிறாங்க. பரமதத்தனை மணக்கிறாங்க. பேயூறு பெறுகிறார். மாங்கனியால் இறைத்தன்மை பெற்ற நிலையில் கணவர் அவங்கள விட்டுட்டு போயிடுறாங்க. அம்மையே அப்படின்ற அழைக்கக்கூடிய பேறு பெற்றவர் இவங்க தான். கைலை மீது தலையாலே நடந்து ஆண்டவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மை. திருவாலங்காட்டு சென்று இரவாநிலை எய்துகிறார். 63 அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய நபர் காரைக்கால் அம்மையார் தான். ரொம்ப முக்கியமான செய்தி. 63 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. அதில் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறவங்க இந்த காரைக்கால் அம்மை தான். கோயிலெலாம் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய அற்புதமான நூல் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது காரைக்கால் அம்மையாருடைய சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா கல்லாட தேவநாயனார் பாடியிருக்கிறாங்க. நக்கீர தேவநாயனார் உவேசா சங்ககாலத்தை சார்ந்தவர் உவேசா. அதே போல் அந்த நக்கீரர் பாடியதான் திருமுருகாற்றுப்படை, கைலை பாதி, காளத்தி பாதி, அந்தாதி, திருவலஞ்சொல்லி மும்மணி கோவை, திருவழி கூற்றிருக்கை, இதெல்லாமே நக்கீரர் தேவருடைய பாட்டு தான். கபிலதேவநாயர் இருக்கிறார். மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் இரட்டை மணிமாலை, அந்தாதி பாட்டு, இதெல்லாமே நம்ம கபிலதேவனாருடைய பாட்டு. அடுத்து பரணதேவராயர், பரணதேவராயர் அதிராடிகள். அதிராடிகள் தான் பார்த்திங்கன்னா மூத்த பிள்ளையார் திருமும்மணி கோவை பாட்டு, எம்பெருமான் அடிகள், ஐயடிகள், காடவர்கோன், சேரமான் பெருமாநாயனார் ரொம்ப சிறப்பான மனிதர். கலற்றறிவார் என்று அழைக்கப்படக்கூடிய அனைத்து உயிர்களும் பேசுவதை அறிபவர். அதனால் இதை கலற்றறிவார் என்று இவர் அழைக்கிறாங்க. யார்? சேரமான் பெருமாநாயனார். சேர அரசராதலால் சேரமான் பெருமான் என்று அவர் அழைக்கிறாங்க. திருநீறு தரித்தவர் மீது அன்பு பூண்டவர் இவர் தான். யார் திருநீறு போட்டிருக்காங்களோ அவங்க மீது அன்பு கொண்டவராக இருந்திருக்கிறார். குதிரையின் காதில் ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி அதன் வலிமை கொண்டு விண்வெளி சென்று சுந்தரரோடு கையிலை அடைந்த மனிதனாக சேரமான் பெருமாநாயனார் இருக்கிறார். இவர் பாடியதாக திருக்கைலாய ஞான உலா முதல் உலா நூல் இதுதான். ஏற்கனவே பலமுறை கேட்கப்பட்ட ஒரு வினா. முதல் உலா நூல் எது? திருக்கைலாய ஞான உலா. யார் இயற்றினா? நம்ம சேரமான் பெருமாநாயனார் தான். பொன்வண்ணந்தந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை, இதெல்லாமே சேரமான் பெருமாநாயனாருடைய பாட்டு. அடுத்து பட்டினத்தார் திருவங்காடர் என்று அழைக்கக்கூடியவர். சேந்தனார் கணக்கராக இருந்தார். மகன் மருதவாகனன் ஆகும். இயற்பெயர் திருவெங்காடர். இவரிடம்தான் சேந்தனார் அவர்கள் கணக்கராக இருந்திருக்கிறார். மகன் மருதவாகனன் அவர்கள். மகன் மருதவாகனர் அவர்கள். திருவிடைமருதூரில் பத்திரகிரியாரோடு இருந்து பின்னர் திருவொற்றியூரில் சமாதி அடைந்த மனிதன். கோயில் நான்மணி மாலை அவர் தான் பாடியிருக்கிறார். அடுத்து திருக்கழுமலம் மும்மணி கோவை, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திருவேகம்புடையார் திருவந்தாதி, இதெல்லாமே நம்ம சேரமான் பெருமாநாயனுடைய அற்புதமான ஒரு நூல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி, ராசராசன் வேண்டுகோளுக்கிணங்க 12 திருமுறைகளை தொகுத்தவரே நம்ம நம்பியாண்டார் நம்பி தானே. அதே போல் தமிழ் வியாசர் என்று அழைக்கக்கூடியவர் நம்பியாண்டார் நம்பி. 11ஆம் திருமுறையில் திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியிருக்கிறாரு. விநாயகர் இரட்டை மணி மாலை பாடியிருக்கிறார். ஆதித்தனுக்கு ராசராசன் என்ற பெயரும் உண்டு. ஆதித்த சோழனே திருமுறை கண்ட சோழனாக இருக்கிறார். அவர்தான் இந்த செய்தி. அடுத்து சேக்கிழார் பெருமான் அருள்மொழித்தேவன் அனபாய அமைச்சர் குலோத்துங்கனிடம் அவைகள புலவராக இருந்தார். திருத்தொண்டர் புராணம் உலகலாம் என்ற இறைவன் அடியெடுத்து கொடுக்க திருத்தொண்டர் புராணம் பாடுகிறார். இதனால் தான் தொண்டர் சீர் பரவுவார் என்று சேக்கிழாரை குறிப்பிட்றாங்க. அவர் எழுதியதான் அந்த 12வது திருமுறையாக பெரிய புராணம் ஆகும். இது வரைக்கும் நாயன்மார்களுடைய செய்திகளை பார்த்தோம். அடுத்த ஒரு காணொலிகளில் அடுத்தது ஒரு செய்தியாக நம்ம ஆழ்வார்களை பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சங்கங்களை பற்றியும் சங்ககால நூல்கள், 8 தொகை நூல்களை, 10 பாட்டு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். அந்த காணொலிகளை போய் பாருங்கள். கடைசி வரை காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த செய்தியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான செய்திகள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பகுதியாவது ஒரு சில வினாக்களாவது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதனால் ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற முக்கியமான செய்திகளை பாருங்கள். திரும்ப திரும்ப அதை கேட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட நினைவிலிருந்து நீங்கி போகாது. நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க. தேர்வு வர வரை உங்களுடைய படித்த செய்திகள் மனசில் நிற்கணும் அப்படின்னா பயிற்சிகள் ரொம்ப அவசியம். புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எந்த பகுதியிலேருந்து தேவைன்னு சொல்லுங்கள். அதை நான் காணொலியாக எடுத்து உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.